அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கான பதிவு நம்ம எல்லோருக்குமே சந்தோஷத்தையும் இன்னும் ஒரு சிறந்த நற்செய்தியையும் கொடுக்கக்கூடிய ஒரு பதிவு அப்படின்னு நான் சொல்வேன். ஏன்னா இன்றைக்கு நம்ம எல்லோருமே நற்செய்திக்காக தான் காத்துட்ருக்கோம். அதாவது நாம் விரும்பக்கூடிய, நாம் தேடக்கூடிய விஷயங்களில் ஒரு சின்ன நற்செய்தி வந்துடாதா அப்படின்னு தான் நம்ம எல்லோருமே காத்துக்கிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட நற்செய்தியை அல்லாஹ் தாலா நமக்கு மட்டுமல்ல நம்முடைய குடும்பத்தாருக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு பரக்கத் வாய்ந்த ஒரு அமலை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். இந்த அமலை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த அமல் இன்றைக்கு செய்யறது அப்படிங்கிறது ரொம்ப பொருத்தமான ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா நம்ம எல்லோருமே ரபியுல் அவ்வல் மாதத்தினுடைய கடைசி வியாழக்கிழமையில இருக்கோம். இந்த அமல் இந்த நாளில் செய்யறதுக்கு மிகச்சரியான அமல். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு பரக்கத் வாய்ந்த ஒரு துவா. நமக்கு மட்டுமல்ல நம்முடைய குடும்பத்தினருக்கும் நற்செய்தியையும் பரிசுகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு துவா. இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு இரவு தூங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இதை 27 முறை நீங்கள் ஓதிட்டு நீங்கள் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துவா செய்யுங்க. கட்டாயம் அல்லாஹ் தாலா உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் நீண்ட நாளாக நீங்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழணும்னு நினைக்கிறீங்களோ அப்படிப்பட்ட வாழ்க்கைக்கு ஒரு வழியை அல்லாஹ் தாலா காட்டி தருவான். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கலாம், அல்லது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பொருளாக இருக்கலாம், நீங்கள் நீண்ட நாளாக எதிர்பார்க்கக்கூடிய சில நபர்களுடைய அன்பாக கூட இருக்கலாம். இன்னும் சொல்லணும் அப்படின்னா இதை பெண்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தினருக்கும் நிறைய மாற்றங்களை அல்லாஹ் தாலா ஏற்படுத்துவான். ஏன்னா பெண்கள் எப்போவுமே தனக்காக எதுவுமே கேட்டுக்க மாட்டாங்க. சில காலம் பெற்றோரை சார்ந்து இருப்பாங்க, அதற்கு பிறகு கணவனை சார்ந்து இருப்பாங்க, அதற்கு பிறகு பிள்ளைகளுக்காக வாழ்வாங்க. இப்படி அவங்களுடைய வாழ்க்கை குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களை சார்ந்து தான் இருக்கும். அப்படிப்பட்ட அந்த நபர்களுடைய பிரச்சனை தீரணும், அவங்களுக்கு நலவு நடக்கணும் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய கோரிக்கையாகவும் பிரார்த்தனையாகவும் இருக்கும். எனவே பெண்கள் இந்த அமலை மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுடைய பெற்றோருக்காக செய்யுங்க, அல்லது உங்களுடைய கணவருக்காக செய்யுங்க, உங்களுடைய பிள்ளைகளுக்காக செய்யுங்க. ஏன் உங்களுக்கு நீங்களே நிம்மதியாக இருக்கணும், உங்களுக்கெல்லாம் எல்லா நலவையுமே கொடுக்கணும், நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் அல்லாஹ் தஆலா தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும், அதிலும் சிறந்ததிலும் சிறந்ததை பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இந்த துஆவை 27 முறை ஓதுங்க. உங்களுடைய அந்த ஹாஜத் நிறைவேறணும், நீங்கள் தேடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த விஷயத்தில் நல்ல செய்தி கிடைக்கணும், நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அந்த பரிசு உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த அமலை நீங்கள் செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் செஞ்சு பாருங்கள். சந்தோஷத்தில் ஆனந்தத்தில் நீங்கள் அழுக ஆரம்பிச்சிருவீங்க. நீங்கள் இப்படிப்பட்ட ஒரு அழுகையை நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க. ஏன்னா நம்ம எப்போவுமே கவலை அப்படின்னா நம்மையும் அறியாமல் கண்களில் கண்ணீர் வர்றது சாதாரணமான ஒரு விஷயம். ஆனால் நமக்கு பிடிச்சது ஒன்று நடந்துருச்சு, நம்ம ஆசைப்பட்டது கிடைச்சிருச்சு அப்படின்னா ஒரு சந்தோஷம் வரும் பாருங்க. அதுவும் நம்ம பிரார்த்தனை பண்ணி அல்லாஹ் நமக்கு கொடுத்துட்டான் அப்படிங்கும்போது வரும் பாருங்க ஒரு சந்தோஷம். அல்ஹம்துலில்லாஹ், அதற்கு இந்த உலகத்தில் ஈடிணையே கிடையாது. அந்த அளவு ஒரு சந்தோஷமான ஒரு கண்ணீரை நமக்கு அல்லாஹ் தஆலா ஏற்படுத்துவான். அப்படிப்பட்ட சந்தோஷமான அழுகையை நீங்கள் ஒவ்வொருவரும் பார்க்கணும் அப்படின்னா இதை நீங்கள் உள தூய்மையோட இதனுடைய அர்த்தத்தை உணர்ந்து உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் கேளுங்க. அந்த துஆ என்ன அப்படின்னா, இதுதான் பரக்கத்தை குடும்பத்தினருக்காக கொடுக்கக்கூடிய இன்னும் வாழ்த்துக்களை தெரிவிக்கக்கூடிய ஒரு துஆ அப்படின்னு சொல்லப்படுது. அல்லாஹும்ம கன்யானி பிமா ரஸக்தனி வபாரிக்லி ஃபீஹி வஹ்லுஃப் அலா குல்லி காயிபத்தில் லி பிஹைர். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே எனக்கு நீ அளித்த வாழ்வாதாரத்தில் எனக்கு திருப்தியை ஏற்படுத்துவாயாக, விரிவுபடுத்துவாயாக, இன்னும் அதிலே பரக்கத்து செய்வாயாக, இன்னும் என்னிடம் இல்லாத ஒன்றை எனக்கு சிறப்பாக கொடுப்பாயாக, இன்னும் அதிலே என்னுடைய குடும்பத்தினருக்கும் நல்ல கூலியை நல்ல செய்தியை கொடுப்பாயாக. அல்ஹம்துலில்லாஹ், எப்படிப்பட்ட ஒரு பரக்கத் வாய்ந்த ஒரு துவாவாக இருக்கு பாருங்க. இந்த ஒரு துவா நம்முடைய ஹாஜத்துக்கள் அனைத்திற்கும் பொருத்தமான ஒரு துவா. நீங்கள் செல்வத்தை தேடுனீங்கன்னா உங்களுக்கு செல்வம் கிடைக்கும், நீங்கள் அன்பை தேடுனீங்கன்னா அன்பு கிடைக்கும், இன்னும் நீங்கள் நிம்மதியை தேடுனீங்கன்னா நிம்மதி கிடைக்கும், ஆரோக்கியத்தை தேடினா ஆரோக்கியம் கிடைக்கும், இன்னும் வசதி வாய்ப்புகளை நீங்கள் தேடுனீங்க அப்படின்னா அதுவும் கிடைக்கும். சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா நம்ம எல்லோருமே தேடி திரியக்கூடிய நற்செய்தியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான துவா. இந்த துவாவை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. இன்ஷா அல்லாஹ் வாழ்நாளில் ஒரு முறையாவது இப்படிப்பட்ட ஒரு துவாவை நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துவா செய்யுங்க. இந்த ஒரு துவா கூட நம்முடைய வாழ்க்கையை மாற்றுறதுக்கு ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பாக இருக்கலாம். எனவே இன்ஷா அல்லாஹ் எவ்வளோ துக்கத்தில் இருந்தாலும் எவ்வளவு துவாக்கள் கேட்டும் பலனில்லை அப்படின்னாலும் பரவாயில்ல, இந்த ஒரு துவாவை மட்டும் இன்ஷா அல்லாஹ் 27 முறை ஒரே இருப்பில் உட்கார்ந்து உங்களுக்காகவும் உங்களுடைய குடும்பத்தாரையும் நினைத்து இதை நீங்கள் ஓதுங்க. ஏன்னா குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லோரும் சந்தோஷமாக இருந்தாதான் நம்ம சந்தோஷமாக இருக்க முடியும். இன்னும் நம்ம நிம்மதியாகவும் நம்ம சந்தோஷமாக இருந்தால் தான் கண்டிப்பாக நம்ம குடும்பத்தாரை நம்ம நல்லபடியாக பார்த்துக்க முடியும். எனவே இந்த இரண்டுக்குமே நலவு நடக்கணும், எல்லாருமே சேர்ந்து சந்தோஷமாக இருக்கணும், எல்லாருமே கஷ்டத்தில் கவலையிலிருந்து வெளியில் மீண்டு வந்துடணும், இன்னும் உயர்ந்த வாழ்க்கைக்கு, இன்னும் செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கைக்கு, இன்னும் ஈமான்தாரியான ஒரு வாழ்க்கைக்கு போகணும் அப்படின்னா கண்டிப்பாக இது போல் அமல்களை நம்ம தேடி பிடிச்சு செய்யணும். அதில் இது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல்.
கண்டிப்பாக இதை நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். இதனுடைய பலன் எப்படி இருந்தது அப்படிங்கிறத கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அதோட இந்த ஒரு துவாவை ஓதிட்டு நீங்கள் துவா கேட்கும்போது எல்லா மக்களையும் சேர்த்துக்கோங்க. அதில் நிச்சயமாக என்னையும் நீங்கள் மறந்துடாதீங்க. கண்டிப்பாக உங்கள் அனைவருடைய துவா எனக்கு ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. எல்லோருமே எனக்காக துவா செய்யுங்க. எனக்கும் அல்லாஹ் தஆலா நிறைய நற்செய்திகளை கொடுக்கட்டும். இன்னும் உங்களுக்கும் அல்லாஹ் தஆலா நிறைய நற்செய்திகளை கொடுக்கட்டும். இன்னும் இம்மையிலும் மறுமையிலும் சிறந்ததிலும் சிறந்ததை பெற்று நாம் அனைவருமே ஒற்றுமையாக இன்னும் ஒரே இடத்தில் மகிழ்ச்சியாக மறுமை நாளில் நிற்கக்கூடிய அந்த ஒரு வாய்ப்பையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்குமே கொடுக்கட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக தாமதிக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிட்டு பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.